கன்னியாகுமரியில் ரயில் முன்பாய்ந்து என்ஜினீயர் தற்கொலை. கன்னியாகுமரி மாவட்டம் மேல்மிடாலம் ஆலுவிளை பகுதியைச் சேர்ந்த பிரின்ஸ் யார்டிலி, வயது நாற்பத்தேழு. என்ஜினீயரான இவர் மேல்மிடாலம் பகுதியில் கணினி மையம் ஒன்றை நடத்தி வந்துள்ளார். இவருக்கு திருமணமாகி மனைவி மற்றும் பதினாறு வயதில் ஒரு மகனும் உள்ளனர். இந்த நிலையில் கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பு வீட்டில் இருந்து வெளியே சென்ற பிரின்ஸ் யார்டிலி அதன்பின் வீடு திரும்பவில்லை. அவரை குடும்பத்தினர் பல்வேறு இடங்களில் தேடி பார்த்தும் கண்டுபிடிக்க முடியவில்லை. இந்த நிலையில் அகஸ்தீஸ்வரம் ரயில்வே கேட் அருகே உள்ள தண்டவாளத்தில் நேற்று முன்தினம் காயங்களுடன் ஒரு ஆண் பிணம் ஒன்று கிடந்தது. இதுகுறித்து தகவல் அறிந்த நாகர்கோவில் ரயில்வே போலீசார் சம்பவ இடம் வந்து விசாரணை நடத்தினர். அப்போது அவர் அணிந்திருந்த சட்டை பையில் இருந்த ஆதார் கார்டை பார்த்தபோது, அது காணாமல் போன பிரின்ஸ் யார்டிலி என்பது தெரியவந்தது. மேலும் அவர் ரயில் முன் பாய்ந்து தற்கொலை செய்து கொண்டதும் விசாரணையில் தெரியவந்தது. பின்னர் இதுகுறித்து அவரது உறவினர்களுக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. இதனையடுத்து பிரேத பரிசோதனைக்காக அவரது உடல் ஆசாரிப்பள்ளம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. தொடர்ந்து இதுகுறித்து போலீசார் வழக்குப்பதிவு செய்து அவரது தற்கொலைக்கான காரணம் குறித்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.